Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம 38 இன்ச்சி பாடி சுற்றளவுக்கான முன்பக்கம் வந்து எப்படி நம்ம இந்த கிராஸ் பட்டி வைக்கிறது அதுதான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து 4 பிட்டு வச்சுருக்கேன், கிராஸ் பிட்டு. எப்பயுமே மிஷினில் நான் தச்சுட்டு இறங்கினேன்னா அதில் ஒரு துணியை வச்சு தச்சு ஊசியை இறக்கி விட்டு தான் இறங்குவேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மெயின் கிளாத் ரெண்டையும் நம்ம வச்சு மெயின் கிளாத் ரெண்டும் வச்சுக்கிட்டோம். பட்டி கணத்துக்காக நம்ம லைனிங் பிட்டில் இருந்த பிட்டை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சி அளவுக்கு நம்ம இலையாடிக்கிட்டோம். அதே அரை இன்ச்சி அளவுக்கே நம்ம வந்து லாஸ்ட் இங்கே எப்படி தச்சிருக்கோமோ அதே அளவு தான் நம்ம இப்போ கடைசி பக்கத்துலேயும் வரணும். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி தச்சிருக்கோங்கிறத நம்ம பார்த்துக்கிறணும். பார்த்துக்கிட்டு அதே மாதிரி நம்ம இலையாடி தைக்க வேண்டியது. நிறைய பேர் கிராஸ் பட்டி வந்து ஒரே மாதிரி வச்செல்லாம் தச்சு விட்டுறாங்க. அது மாதிரிலாம் தைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், கிராஸ் வந்து நம்ம தச்சுக்கிட்டோம். அப்படியே நம்ம இந்த ஊசி எடை தையல் போடுவோம் இல்லையா, நல்லா அப்படியே பட்டியை பிரித்து விட்டு ஒரு வரி விட்டு நம்ம ஒரு தையலை கொடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நான் அது மாதிரி தான் தையல் கொடுக்குறேன் பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு தெரியும். அப்படியே நம்ம எடுத்துக்க வேண்டியது, எடுத்து மடிச்சுக்கிறணும். இப்போ நம்மளுக்கு ரெண்டு சைடுமே வந்து ஒரே கிளாத்தாக இருக்கும். நம்ம உள்ளே வெளியே ஒவ்வொரு கிளாத் இல்லாமல் நம்ம பட்டி கணத்துக்கு கொடுத்தது உள்ளே போயிடுச்சு. இப்போ ரெண்டு சைடுமே நம்மளுக்கு மெயின் கிளாத்தாகவே இருக்கும். அப்போ நம்ம எப்படி இப்போ தைக்கணும்னா, இப்போ ரெண்டாவது வந்து மிதியடை தையல் ஒன்று நான் போட்டுக்கிறேன். இந்த மிதியடை தையல் எதுக்குன்னா பட்டி அழகாக இருக்கும், அதுக்காக. இப்போ ஊசியடை தையல் ஏற்கனவே நம்ம விரித்து விட்டு போட்டோம். இப்போ மடக்கி வச்சு மிதியடை தையல். இப்போ கூட குறைச்சிருக்க அந்த அளவுகள்லேயே கரெக்டாக கூட குறைச்சிருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ரெண்டு கிராஸ் பட்டியும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே அகலம் ஒரே அளவு இருக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம கிராஸ் பட்டி வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ நான் அர்க்காத் பண்ணியிருக்கிறத வந்து நம்மளுக்கு இடுப்பு சைடு வரணும், அந்த கிராஸாக உள்ளது வந்து நம்மளுக்கு முன் பக்கம் வரணும். அது மாதிரி தான் நான் இப்போ தச்சிருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து லைனிங் கொடுத்து கழுத்தெல்லாம் பெரட்டி முன் கழுத்து பெரட்டி லைனிங் கொடுத்து எப்படி தைக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து இந்த கப் சைஸ் டாட் வந்து எப்படி போடணும்னா, ஒரு 2.5 இன்ச்சி அல்லது 2.75 இன்ச்சுக்கு மேலே இதில் போடக்கூடாது. இப்போ நம்ம அந்த கீழே உள்ள டாட்டும் போட்டுக்கிட்டோம். அப்புறம் ஆம்கோல் சைடு வர்ற டாட்டும் நம்ம போட்டுக்கிட்டோம். அப்புறம் நம்ம ஊக்கு பட்டி கட்டுவோம் இல்லையா, அந்த பக்கம் வர்ற டாட்டு வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு போட்டுக்கிடுவோம். அது மாதிரி நான் போட்டுக்கிட்டேன் பாருங்கள். கப் சைஸ் வந்து நம்மளுக்கு சூப்பராக கிடைக்குது. இதே மாதிரி நம்ம இன்னொரு கிளாத்தையும் இந்த சைடில் வந்து கூட குறைச்சிருந்தா பிடிக்கலாம், இருந்தாலும் அழகாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஜாக்கெட் தொங்காமல் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் வந்து இடுப்பு சைடும் ஒரு டாட் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு கப் சைஸ் டாட்டு போட்டாச்சு. இப்போ இன்னொரு கிளாத்லேயும் நம்ம போட்டுக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இது. கப் சைஸ் வரலை, எனக்கு தைக்க வரலை அப்படின்லாம் யாருமே நினைக்கக்கூடாது. நம்ம சித்திரமும் கைப்பழக்கமும் செய்ய செய்ய எந்த ஒரு வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ செய்ய செய்ய நம்மளுக்கு வந்து மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். திருப்பி நம்ம இப்படி தைச்சா இது இந்த மாதிரி நம்மளுக்கு அளவு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ நான் அதே மாதிரி தான் கப் சைஸ் டாட் வந்து ரெண்டு பக்கத்துக்கும் போட்டுக்கிறேன் பாருங்கள். நீங்களும் வந்து இது மாதிரி தச்சு பழகணுன்னா இந்த வீடியோவை வந்து கட் பண்ணாமல் பாருங்கள். இப்போ டாட் ரெண்டும் போட்டாச்சு, நம்ம கிராஸ் பட்டியும் தைச்சாச்சு. இப்போ இந்த கிராஸ் பட்டியை வந்து நம்ம எப்படி தைக்க போகிறோம், பிசுறு தெரியாமல் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட ரொம்ப தெளிவான விளக்கத்துடன் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அர்க்காத் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து இடுப்பு பக்கம் வர மாதிரி போட்டுக்கிறணும். போட்டுக்கிட்டு நல்ல பக்கம் நம்மளை பார்த்துருக்கணும். அதே மாதிரி நம்ம கப் சைஸ் தச்சிருக்கோம் பாருங்கள், அது வந்து தையல் நம்மளை பார்த்துருக்கணும். நல்ல பக்கம் வந்து அடியில் போயிடணும். நம்ம கிராஸ் வந்து நம்ம அர்க்காத் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா கிராஸ் பட்டியில், அந்த அர்க்காத் பண்ணியிருக்கிற பக்கம் வந்து நம்மளுக்கு முதுகு பக்கம், அதாவது இடுப்பு விழா பக்கம் வர்ற மாதிரி நம்ம தச்சுக்கிறணும். பாருங்கள், நம்மளுக்கு தையல் வேறு நூல் பாபின் அடிக்கடி பிடுங்கிக்குது. என்ன செய்ய, பழைய மிஷினு. எனக்கு வந்து பவர் மிஷினில் தைக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்குது. அந்த ஆத்தா சமயபுரத்தம்மா எப்படி கருணை காட்டுறாங்கன்னு பார்ப்போம். என்னோடய வயசுக்கு நான் ஆசைப்பட்டதே அது மட்டும்தான். இல்லைன்னா எதுவுமே நான் ஆசைப்பட மாட்டேன். நம்மளுடைய உழைப்பை கொண்டு நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு நினப்பேன். இப்போயும் அதே மாதிரி தான் நம்மளுடைய உழைப்பை கொண்டு நம்ம பார்த்துக்கலாம். இருந்தாலும் என்னுடைய ஆசை வந்து பவர் மிஷினில் தைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை.
இப்போ இன்னொரு பக்கத்துக்கும் நம்ம வந்து தையலை கொடுத்துக்குறோம். அதே மாதிரி தைச்சாச்சு. நான் அந்த டாட் வந்து எப்படி போட்டிருக்கேங்கிறதையும் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நல்ல பக்கத்தை விரித்து விட்டு மெயின் கிளாத்தை வச்சு நான் எப்படி சுருட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி மடக்கி எடுத்துக்கிட்டு தான் நம்ம வந்து தையல் போடணும். இப்படி போட்டோம்னா தான் நம்மளுக்கு பிசுறு தெரியாமல் இருக்கும். தச்சுட்டு நம்ம பரட்டிக்க வேண்டியது. ஃபஸ்ட்டு துணியை வந்து கரெக்டாக வச்சுக்கிறணும். நம்ம மேடு பள்ளம் இருக்க இடத்துல எப்படி தைக்கணும், துணி வந்து உள்ளே நம்ம தையலுக்குள்ளே போயிடாமல் கவனமாக தைக்கணும். இது மாதிரி தச்சு நீங்கள் திருப்பி பாருங்கள், பிசுறு தெரியாமல் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தச்சிட்டோம். இதை பெரட்டி காட்டுறேன் உங்கள்கிட்ட எப்படின்னு.
ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் தச்சு பாருங்கள். ஏன்னா லைனிங் ப்ளவுஸுங்கிறதுனால கட்டாயம் நம்ம வந்து இது மாதிரி தச்சு பரட்டிக்கிறது ரொம்பவே நல்லது. பிசுறுகள் தெரியும். ரொம்ப பத்தாத துணியாக இருக்கும் பட்சத்தில் நம்ம உள்ளே வேறு துணி கொடுத்தோம்னா அப்படியே தச்சு விட்டு ஓவர்லாக் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அந்த ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். நம்ம அப்படியும் தச்சுக்கலாம். துணி பத்தலைங்கிற பட்சத்துக்கு அப்படி செய்யலாம். இது இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பக்கமும் அந்த கிராஸ் பட்டியும் கொடுத்துட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வெட்டிட்டு ஊசியோட தையல் ஒன்று, மிதியோட தையல் ஒன்று நம்ம போட்டுக்கிடுவோம். நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வெட்டுறேன் பாருங்கள். நீங்களும் இது போல் முன்பக்கம் தச்சு பழகிக்கிறணும். ப்ளவுஸ் வந்து 38 இன்ச்சுனா எத்தனை இன்ச்சில் நம்ம அகலம் வைக்கணும், எத்தனை இன்ச்சு கிராஸ் பட்டி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் வந்து கிராஸ் பட்டியை தச்சுட்டு மேலே அந்த படிமான தையல்னு சொல்லுவோம் இல்லையா, ஊசி எடை தையல், அது போட்டாச்சு. நம்ம தேவைப்பட்டால் இன்னொரு தையலும் போட்டுக்கலாம். எனக்கு வந்து ஒரு தையல் போதும், நல்லா இருக்குது, அதனால நான் ஒரே தையல் மட்டும் போட்டுக்கிட்டேன். இப்போ தச்சுட்டு நான் அளவுகளை அளந்து பார்க்குறேன் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அந்த சென்ட்ரு ஜாயிண்ட்டு, கிராஸ் பட்டி ஜாயிண்ட்டு இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொக்கி பட்டியும் வி பட்டியும் வைக்க போகிறோம். ஆல்ரெடி we பட்டி வந்து இதில் நான் அப்படியே தச்சு விட்றேன். ஏன்னா கஸ்டமர் வந்து கயிறு கட்டி கேட்டிருக்காங்க. நம்ம காஜா எடுப்போம் இல்லையா, அது மாதிரி கொக்கி மாட்டுறதுக்கு கயிறு கட்டி கேட்டிருக்காங்க. நம்ம அது மாதிரி தான் தச்சு கொடுக்க போகிறோம். அதனால் நம்ம கொக்கி பட்டியை தச்சுட்டு வி பட்டிக்கு பதிலாக சும்மா சாதாரணமாக அது எப்படி தைக்கிறேங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த கிளாத்தை எடுத்து
ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொக்கி பட்டி தான் தைக்கிறோம். அதுக்கு நம்ம முன்பக்கம் கழுத்து பக்கம் நம்மளை பார்த்துருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டு அந்த பட்டியை எடுத்து வச்சு ஒரு 3 இன்ச்சில் ஒரு பட்டி துணி எடுத்துக்கிட்டோம். அந்த பட்டி துணியை எடுத்து நம்ம தச்சு பெரட்டி அப்படியே மேலே ஒரு தையல் போட்டுக்கிறோம். இது வந்து நம்ம ஊக்குப்பட்டி ஐ ஊக்கு கட்டுறதுக்காக இதை நம்ம போட்டுக்கிறோம். அப்புறம் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு தையல் கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னொரு பக்கத்துக்கும் கொக்கி கயிறு கட்டுறோம் இல்லையா, கஸ்டமர் தான் கொக்கி வேணாம், அந்த கயிறு வீப்பட்டி தைச்சி விட வேணாம், கயிறு மட்டும் கட்டுங்க அப்படின்னு இருக்காங்க. அதுக்காக வச்சுருக்கேன். இப்போ நூல் வந்து பாபின் நூல் தீர்ந்து போச்சு. நம்ம வேறு பாபின் ஆல்ரெடி அரை பாபினாக இருக்குது. அந்த பாபினை எடுத்து வச்சு நம்ம போட்டுக்கிறோம். ஒரு நூல் வந்து நம்ம மேட்சிங் பார்த்து சுற்றி சுற்றி வச்சாலும் கூட லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து குறைஞ்சது 1.5 பாபினாவது வேணும். ஏன்னா நம்ம அது மாதிரி தச்சு பெரட்டி உருட்டி தைக்கிறோம் இல்லையா, அதுக்காக. இப்போ நான் வந்து
கொக்கி பட்டியும் கட்டி தச்சாச்சு. நம்மளுக்கு வி பட்டிக்கு பதிலாக நம்ம அந்த கயிறு கொக்கி மாட்டுறதுக்கு தப்போம் இல்லையா, அதையும் தச்சாச்சு. அதிலே மேலே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி விட்டு தான் நம்ம கட் பண்ணுவோம். ஏன்னா கழுத்து வந்து நம்ம தச்சு பரட்டிட்டோம் இல்லையா, அதனால அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை அப்படியே மடித்து வச்சு ஒரு டானாப்பட ஒரு தையல் போட்டுக்கிடுவோம். இது மாதிரி போட்டுக்கிட்டோம்னா ப்ளவுஸுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஒரு ப்ளவுஸ் முன்பக்கம் எப்படி ஜாயின் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். எது மாதிரி நம்ம கிராஸ் பட்டி வச்சுருக்கோம், அளவுகள் எல்லாம் எப்படி அந்தந்த ஜாயிண்ட்டுக்கு நேராக கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து முன்பக்கத்துக்கான அளவு கரெக்டாக நான் வந்து தச்சுட்டேன். நீங்களும் இது மாதிரி தச்சு பழகணும் அப்படின்னா நம்ம வீடியோவை ஃபுல்
இப்போ சூப்பராக நம்ம முன்பக்கத்துக்கான அளவுகள் எடுத்து கரெக்டாக நம்ம தச்சுட்டோம். கழுத்து, கை, கழுத்து, அந்த கப் சைஸு எல்லாத்தையும் தச்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம கை ஜாயின் பண்ணி பேக் டிசைன் பேக்கில் வந்து ஜாயின் பண்ணி ஷோல்டரோட கை ஸ்டிச் பண்ண வேண்டியதை அது தைக்கிறத உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் கொடுத்துருங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.